நெற்குப்பையில் 14 அடி உயர மாடியிலிருந்து குதித்து உலக பிரபலமான காளைக்கு நெற்குப்பை செயல் அலுவலர் நேரில் சென்று மாலை அணிவித்து பாராட்டு செய்தார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள நெற்குப்பை பேரூராட்சியில் பொங்கல் விழா அன்று ஏறு தழுவும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விழாவில் கோவிலின் முன்பு பொங்கலிட்டு காளைகள் ஆங்காங்கே அவிழ்த்து விடப்படும். அதில் ஒரு காளை எதிர்பாராத விதமாக 14 அடி உயர மாடியிலிருந்து லாபகமாக கீழே குதித்து பார்வையாளர்களிடம் ஓடி சென்றது. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் மிகவும் பிரபலமாக வலம் வந்து பேசும் பொருளாகியது. நெற்குப்பையில் இந்த காளையை நேரில் காண்பதற்கு ஏராளமானோர் தினமும் வந்து செல்கின்றனர். அதன் அடிப்படையில் இன்று நெற்குப்பை செயல் அலுவலர் பசலிகா ஜான்சி மற்றும் வார்டு கவுன்சிலர் கணேசன் இருவரும் இணைந்து காளைக்கு வேட்டி துண்டு அணிவித்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இணையத்தில் வைரலான இந்த காளையை பல பகுதியிலிருந்து பொதுமக்கள் வந்து பார்த்து செல்கின்றனர். லாபகமாக 14 அடி உயர மாடியிலிருந்து கீழே குதித்த காளையை பார்ப்பதற்கு மக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர்.